சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இடங்களில் மற்றும் இல்லங்களில் அலுவலகங்களில் ஆகியவற்றில் ஏழு நாலு அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பின்பு மேல் விசாரணை நடத்தி பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று விளக்கமான செய்திக்குறிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது அடுத்தது மாண்புமிகு வன மற்றும் காவல்துறை அமைச்சர் திரு கே பொன்முடி அமைச்சராக பதவியேற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை மற்றும் இந்து மதத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது அவரது பேசியதால் அமைச்சர் பதவியேற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறிய செயலாகும் அடுத்தது மின்சாரம் மாநில மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயுதத்துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையான டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் கடைகள் தனியார் மதுபான ஆலைகள் மதுவாக மத்திய அமலாக்கத்துறை ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சோதனை நடத்தினார்கள் முதற்கட்டமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளன எனவே மேற்காணும் காரணங்களுக்காக மாண்பு திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் செயல்படும் அமைச்சரவை மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டுவர நாங்கள் கடிதம் கொடுத்து இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பேரவைத் அனுமதி கொடுத்தும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு முக்கியமான பிரச்சனை செய்தித்தாளிலையும் ஊடகத்திலேயும் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கின்றது மக்களிடத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது இன்றைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு துறைகளிலே சோதனை இந்த சோதனை அடிப்படையிலே செய்தியில் வெளியிடுகின்றன இந்த துறையில் இவ்வளவு கோடிக்கு முறைகேடு நடந்திருக்குது இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்தில் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது அது மட்டுமில்ல ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே இந்த விதி ரெண்டின் கீழ் கொண்டு வந்தோம் அது அனுமதி கொடுக்க வருத்த காலத்தெல்லாம் வந்திருக்கு இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் அன்றாட செயல் வந்து கொண்டு இருக்கின்றது ஆக இந்த செய்தி என்ன என்று விளக்கமாக இந்த அரசுதான் விளக்க வேண்டும் அதை அரசினுடைய கடமை பிரதான எதிர்கட்சி சென்ற முறையில் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு வரோம் இதில் இந்த அரசு என்னென்ன இப்படி அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை வேண்டியது அரசுடைய கடமை அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம எங்களை கொடுக்கல அதனால் நாங்கள் வேற வழி இல்லை நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம் அது என்னைக்கு பரிசீனில் வரப்போகுது இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்குது பரிசீலனில் பரிசீலனுக்கு கொண்டு போயிடுவாங்க ஏன் இதே அரசாங்கம் அண்ணா தீபுக்கு அரசாங்கம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ அவரில் பிரச்சனை எழுப்பினோம் அதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுத்தோம் இது முக்கிய பிரச்சனைங்க ஒரு அமைச்சருடைய வீடு அமைச்சருடைய மகன் வீடு அவருடைய அலுவலகங்கள் உறவினருடைய அலுவலங்களில் இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தி அந்த சோதனையில் பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் செய்தி வெளியாகி இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னா என்ன பண்றது ஏன் பயப்படுறீங்க இதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமை இல்லவா அதே பொன்முடி அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு பெண்களை இழிவுப்படுத்தி பேசலாமா ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா இதெல்லாம் தவறு அல்லவா ஒரு உயர்ந்த பதவி இருக்கின்றவர்கள் அது படித்தவர் பேராசிரியர் பிறகு ஒன்றும் தெரியாதவர்கள் இல்லை எரிஞ்சு தான் பேசுகிறார் ஆ வேண்டுமென்ற திட்டமிட்டு பெண்களை இழிவுப்படுத்துவது மதத்தை வச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி எந்த ஒரு மதத்தை சிறந்த அவருடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் இடம்பெற்றுக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்ற திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே பாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே பிரச்சனை வலுவான கூட்டணியா வலுவில்லாத கூட்டணியா இதெல்லாம் தேர்தலாம் தெரியும் ஆக ஒரு ஒரு கட்சி அந்த கட்சி வருகின்ற தேர்தலே வெற்றி பெற வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் சிதறுகின்ற வாக்குகள் ஒன்றாக சேர்த்து எதிர்களை வீழ்த்த வேண்டும் அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட கழக கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கின்றது இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய கூட்டணி அமைத்திருக்கின்றன எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கின்றன எல்லாம் இப்படி வெளியில பேச முடியுமா தான் பேச முடியும் சிலதெல்லாம் பேச முடியாது கூட்டணி

நாங்கள் கூட்டணி அமைத்து கொண்டிருக்கோம் ஆகவே நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு என்ன எரிச்சல் போடுறீங்க நாங்கள் யாரோட கூட்டணி வைப்போம் அது எங்கூட இஷ்டம் நீ இவரோட கூட்டணி வச்சா மாட்டேங்க அவரோட கூட்டணி வச்ச மாட்டேங்க நீங்கள் சொல்ல அது உங்களுக்கு தகுதி இல்லை அருகதி இல்லை இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது வாக்காள மக்கள் முடிவு செய்யும் மனசாட்சி <poisoned indo by wastIP> <esi> <skPIAN> பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் இதை கொண்டாட ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டிருக்கார் நல்லா சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி மத்தியிலையும் திமுக அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல ஏன் நிறைவேற்றலாம் அதான் எங்களுடைய கருத்து எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம் அதை தவற விட்டுட்டீங்களே இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அந்த தேர்ல் வருவதற்கு இன்றைக்கே நாடகத்தை ஆரம்பிச்சிட்டார் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போ இருக்கிறாங்க மிகப்பெரிய வெறுப்போ இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க அதை மடைமாற்றுவதற்காக அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றிருக்கிறார் உண்மையிலேயே இவருக்கு மனசாட்சி இருந்தால் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது ஏன் நீங்க நிறைவேற்றல ரகுபதி நேற்று பேசுறாரு அக்கறை நீ மத்திய மந்திரியா இருந்தீங்களா ரகுபதி அவர்களே மத்திய மந்திரியா இருந்தீங்களா வேட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல அதை பத்தி நாங்க கவலைப்படல என்ன நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போவா ஏன்னா அண்ணா திமுக என்ற இரவுகள் வராமல் தொண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீரியா சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கினது அண்ணா திமுக நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டது ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அண்ணா திமுக திமுக தான் கட்சி தான் இதெல்லாம் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் ரகுபதி அவர்கள் அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சிட்டு ஏன் நீ மந்திரியா இருக்கும் போது செய்யப்பட மாநில சுயாட்சி உங்களுக்கு தெரியலையா இப்பதான் அதிமுக அக்கறை இல்லையா எப்படி கண்டுபிடிச்சிட்ட பச்சோந்தி இப்படிலாம் நாட்டில் எப்படி இந்த மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல அது மட்டும் இல்லை இந்தியா கூட்டணி அமைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்தியா கூட்டணி குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கூட மாநில சுயாட்சி இடம்பெறல அப்ப இடம்பெற்றுக்கலாம்ல ஒரு இந்தியா கூட்டணி என்ற போது ஆட்சிக்கு வந்தா மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க அஜிதால கொண்டாடல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பரப்புரையாட்டினீங்கள அப்ப எங்கேயாவது திரு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ எங்கேயாவது மாநில சுயாட்சி பத்தி பேசுறாரா இல்லையே எல்லாம் சுய லாபத்திற்காக மத்தியில ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும் அது தன் குடும்பத்திற்கு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வருவனும் அதுதான் அவருடைய நிலைப்பாட ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி

மாமனுக்கு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார் இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்க தானே இதிலிருந்து ஏதாவதோ அதில் கண்டுபிடிச்சி விஞ்ஞான மூளைகள்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் நன்றி மில்க் ஸ்வீட் அண்ட் மில்க் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை